எந்த ஊர்லயாவது இந்த மாதிரி ஒரு நிலைமை நடக்குமா? மருதாணிய போய் கொடுத்துட்டு வாடானே போய் மீனை திங்கிறேன், அதை திங்கிறேன், இதை திங்கிறேன்னு சொருவிக்கிட்டு இப்ப கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு இதெல்லாம் தேவையா? நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வேற போகணும். இப்படி மீன் முழிச்சிக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு இருந்தா என்ன பண்றது? யாருக்கிட்ட போய் பதில் சொல்றது? ஆஹா அரவிந்த் சாமி, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு அம்மா எப்படியா இருந்தாலும் அனுப்பிடும். ஹோம் ஒர்க்கு கொடுத்தாங்க, அதுவும் முடிக்கல. இன்னைக்கு இந்த மீன் முழு சிக்கனதையே வச்சு நாடகம் போட்டோம்னா அம்மா எப்படியும் நாளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பாவாது. அப்புறம் டீச்சர்கிட்டயும் அடி வாங்க தேவையில்லை. இல்லைன்னா ஸ்கூல்ல போய் அடிதான் வாங்கணும். இப்ப ஏன் அடிச்சு ஒரு பிட்டை போட்டுருவான். என்னடா என்ன ஆச்சு? அம்மா, இந்த மீன் முழிச்சுக்கிறது நல்லா உள்ள போலமா, தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி இருக்குமா? ஏண்டாப்பா, அது ஒண்ணும் இல்ல சாமி. அதே மீன் முழிச்சுக்குனா கொஞ்ச நேரத்துக்கு அப்படிதான் இருக்கும், உடனே நல்லாயிடும். கொஞ்ச நேரம் இரு. இல்லம்மா, எனக்கு என்னமோ பண்ணுதுமா. என்னமோ பண்ணுதா? என்னப்பா என்ன பண்ணுது? அம்மா, நான் வாந்தி எடுக்கிறப்ப வாந்தி வர மாதிரி இருக்குமா. ஐயோ, இரு சாமி, இரு சாமி. ஐயோ, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
இந்த பயலுக்கு மீனை கொடுத்து வீடு நாடி போனதுதான் மிச்சம்.
அப்படி சொல்லாத சின்ன பொண்ணு. சின்ன பையன்ல, நம்ம தான் அவன் கேட்டாலும் இதை மட்டும் சாப்பிடுப்பான்னு எடுத்து கொடுத்துருக்கணும். நம்ம அது தெரியாம கொடுத்துப்புட்டோம், அவன் சாப்பிடுவான்னு. அது இப்படி ஆகும்னு நம்ம என்ன கனவா கண்டோம்?
இதுல வேற சுனாமில ஸ்விம்மிங் போடுவேன்னு சொன்னா பாருங்கம்மா, அதுதாம்மா ஹைலைட்டு.
அதுலயும் பாரு, எங்க அப்பா இவ்வளவு பெரிய மீன் வாங்கிட்டு வந்தாரு, நான் அப்படியே சாப்பிட்டேன் நான் பாரு. ஐயோ ஐயோ.
ரெண்டு பேரும் வாயை மூடுங்க. என்ன பேச்சு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒருத்தரோட இயலாமையை வச்சு இப்படிதான் கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? என்ன புது பழக்கம் இதெல்லாம்?
இல்லம்மா, சும்மா விளையாட்டுக்கு தான்.
இங்க பாருங்க, ரெண்டு பேத்துக்கும் நான் சொல்றது இதுதான். இன்னைக்கு அவனுக்கு நடந்தது நாளைக்கு நமக்கும் நடக்கலாம். அடுத்தவங்க நம்மளை பார்த்து சிரிக்கும் போது தான் அந்த வலியும் வேதனை என்னன்னு நமக்கு தெரியும். சின்ன பையன், அவனுக்கு அது தெரியாது. அதெல்லாம் போய் பெரிய இதா சொல்லி சிரிக்காதீங்க, சரியா?
ம் சரிம்மா.
சரி, இதை எடுத்து உள்ள வச்சிருமா. நான் அதெல்லாம் தொடச்சு விட்டேன். ஃபேனை மட்டும் போட்டு இது காயட்டும். சும்மா அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு விழுந்துடாதீங்க, சரியா?
ம் சரிங்கம்மா. நீங்க எங்க போறீங்க?
இல்லம்மா, அந்த பயலுக்கு எதுவும் ஆச்சுன்னா அப்புறம் நம்மளை பிடிச்சிக்குவாங்க. நான் என்ன ஏதுன்னு போய் அவங்க வீடு வரைக்கும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கம்மா.
இதை மட்டும் எடுத்து வெளியே ஊத்திருங்க.
ஆ சரிம்மா.
துரை வீட்ல என்ன ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அம்மா கிட்ட சீக்கிரம் சொல்லுவோம்.
என்ன நம்ம மவ கூப்பிடுறா, என்னன்னு தெரியலையே. ஹலோ ஜூலி கண்ணே,
அம்மா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா.
சந்தோஷமா இருக்கியா? நீ எப்பயுமே சந்தோஷமா தானடா இருப்ப. என்ன விஷயம்?
அம்மா, துரை இருக்கான்ல, அவன் வீட்ல எங்களோட லவ்வுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்கம்மா.
ஓ அப்படியாமா, சரி, நல்ல வசதிக்கார பையன் தானே, நம்ம அளவுக்கு இருக்குதானே? கொஞ்சம் ஏழை வாடகை வீடு அந்த மாதிரி எதுவும் இல்லல்லம்மா?
அம்மா, அப்படியெல்லாம் இருந்தா நான் பழகுவேனா? முதல்ல நான் துரையை பத்தி நல்லாவே விசாரிச்சுட்டு தான் நான் பழகுறேன். அதுவும் இல்லாம துரை நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அவங்க வீட்லயும் பெருசாலாம் நாத்தனாரு அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இல்ல. ஒரு அப்பா ஒரு அம்மா, போதாத குறைக்கு வீட்டுல வேலை செய்யறதுக்கு வேலைக்காரி. அப்புறம் என்னம்மா எனக்கு கவலை? நீ கவலையே பட தேவையில்லைம்மா, நல்ல குடும்பமா.
அப்ப சரிம்மா, அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, எப்ப பொண்ணு பார்க்க வராங்களாமா?
அம்மா, அவங்க வந்து அப்பா வந்து வெளிநாட்டுல இருக்காருன்னு சொன்னேன்னா, அதனால வந்துட்டு சரி அவர் எப்ப வர்றாருன்னு சொல்லுங்க, நம்ம அப்பயே பொண்ணு பார்க்கறது வச்சுக்கலாம், ஏன்னா ஒருத்தர் இல்லாம ஒருத்தர் வைக்க கூடாது அப்படின்ட்டாங்கம்மா. அவர் எப்பதான் வராராமா?
ம் ஏமா, அந்த மனுஷன் இருந்தா தான் இவங்க பொண்ணு பார்க்க வருவாங்களா? இல்லைன்னா பொண்ணு பார்க்க மாட்டாங்களா? ம். அந்த மனுஷனுக்கு சொன்னோம்னா ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டு பாடாப்படுத்தி நம்ம உசுர் எடுத்துருவாரு. அதுக்குள்ள நம்மளே பேசி எல்லாம் முடிச்சிடலான்னா இது வேறயா?
அம்மா, அவர் எப்ப வராரு அதை சொல்லு.
உங்க அப்பாவுக்கு போனை போட்டு உடனே கிளம்பி வர சொல்றேன், சரியா?
ஆ, சீக்கிரம் அவர்கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்லுமா. ரொம்ப நல்லா வெயிட் பண்ண முடியாது. இங்க ஹாஸ்டல் சாப்பாடுலாம் பிடிக்கவே இல்லை. சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு.
சரிடா தங்கம், நான் எல்லாம் பாத்துக்கிறேன், சரியா?
ஆ, ஓகேம்மா, பாய்.
அப்பாடா, நம்ம பிள்ளைக்கு நல்ல வசதியான குடும்பம். இங்க ஊர்ல உள்ளவர்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஆன்னு நாக்கத்தவங்க போட்டுக்கிட்டு நம்ம கிட்ட அதை குடி இதை குடுன்னு வந்துருவாளுக. அதுவும் இல்லாம இவரோட தம்பி பொண்டாட்டி இருக்காளே, அவ வீட்டுல இருக்குது ஒரு நெட்ட பனைமரம். அதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு குடும்பம் கிடைக்குமா? அதுங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா வயிறு எரியுங்க. அந்த மனுஷனுக்கு சீக்கிரம் போனை போட்டு வர சொல்லுவோம். சீக்கிரம் நம்ம பிள்ளைக்கு கெட்டி முளை சத்தம் தான்.
ஐயோ பாத்து சாமி, இதுக்கு தாண்டா உனக்கு நான் மீனே வாங்கி கொடுக்கறது இல்ல. இப்படியே ஆகணும். ஐயோ, என் புள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே சாமி. ஐயோ அம்மா பாவம், நமக்கு ஏதோ ஆயிப்போச்சுன்னு அழுவுறாங்களே. நல்லா வாந்தி எடு சாமி, ஏதாவது இருந்தாலும் வந்துடும். ஐயோ, தங்க தங்கமா பேசுவானே. கிளி புள்ள கணக்கா கீச்சு கீச்சு கீச்சுன்னு அம்புட்டு அழகா இருக்குமே என் பையன் குரலு. ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்?
கடவுளே, அந்த பயலுக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது சாமி.
அம்மா, முடியலம்மா இதுக்கு மேல. சரி சாமி, வா, வாய கொப்பளி.
அமுதா, அமுதா.
சிரிக்காதப்பா, துப்பு கீழ. தூ, தூ.
அமுதா, அமுதா,
இப்ப எப்படி சாமி இருக்கு? இப்ப கொஞ்சம் பரவாயில்லம்மா. வா தங்கம், உள்ள போய் படுத்து தூங்கு. அம்மா, என்னால நடக்கவே முடியலம்மா. அம்மா தூக்கிட்டு போறேன் தங்கம், வாங்க. இந்த சாக்கை வச்சு எல்லா வேலையும் வாங்கிடலாம் அம்மா கிட்ட.
என்ன இம்புட்டு நேரம் பண்றாங்க? கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா ஆளையும் காணோம். இங்க இருக்கியா அமுதா? என்னம்மா இப்ப பையனுக்கு எப்படி இருக்கு?
என்னத்தக்கா சொல்றது, தொண்டையில நல்லா சிக்கிடுச்சோ என்னமோ தெரியல, வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு பயமா இருக்குக்கா. இவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் தாங்க மாட்டேங்க. தவறெடுத்து பெத்த புள்ளக்கா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. ஒருவேளை ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போவோமா?
ஐயோ, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேணாம், அங்க போனா ஊசி போடுவாங்களே. சரிக்கா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருவோம். குரலுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது? உடனே வாயை கிழிச்சு என்ன ஏதுன்னு பாத்துறணும். வாயை கிழிச்சு பாக்குறீங்களா?
ஆமாமா, அதுதான் சரி. வா, இல்லைன்னா குடலையே கிழிச்சு என்னன்னு பாத்துருவோம்.
குடலையே கிழிச்சு பாக்குறீங்களா? எம்மா எம்மா, ஆஸ்பத்திரியெல்லாம் வேணாமா. இல்ல தங்கம், அங்க ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. இல்லம்மா, வாயை கிழிப்பாங்க, குடலை கிழிப்பாங்கன்றீங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, எனக்கு நல்லா இருக்குமா. எப்பா, நல்லா நம்ம இதாம்பா இருக்கு. ஆனா நினைச்சு நினைச்சு வாந்தி வருதுல்ல, அதனால என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோம் சாமி. ஐயா அம்மா, சாமி சத்தியமா எனக்கு ஒண்ணுமே ஆகலம்மா. நீ முதல்ல குலுக்குன குலுக்கலையே எல்லா குடலும் குந்தடி வெளிய வந்துருச்சுமா. நாளைக்கு பாடம் எதுவும் எழுதலமா, படிக்கலமா, ஸ்கூலுக்கு போனா அடிப்பாங்கம்மா. அதனால தான் நடிச்சேன். என்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிடாதம்மா. பாவி பயலே, எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையி, குடல குந்தனிய பிதுக்கிட்டு வந்துரும். நானும் என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பதறிக்கிட்டு இருந்தா நீ பாடம் எழுதலன்னு சொல்லி லீவு போடுறதுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கியா? உன்னையே இரு, அந்த பெரம்பை எடுத்துட்டு வா. இங்க தானே வச்சேன், எங்க வச்சேன், எங்க வச்சேன்? பார்த்தா இன்னைக்கு என் சோழிய முடிச்சிரும் போல இருக்கே. ஓடிடுவோம்டா சாமி. ஏய் களவாணி பயலே, நில்லுடா. ஏய் நில்லுடா. எப்படி ஓடுறான் பாரு அவங்க அப்பன மாதிரியே.
ஆத்தி, என்னம்மா சின்ன வயசுலயே இப்படி நடிக்கிறான்?
எக்கா, இது பிஞ்சிலேயே பழுத்தவங்க. அவங்க அப்பா குணம் அப்படியே. நம்ம 10 ரூபா 20 ரூபா ஒளிச்சு வச்சோம்னா கூட டப்பாவில இருந்து ஆட்டைய போட்டுக்கிட்டு போய் தண்ணி அடிக்க போயிருவது. அதே குணம் அப்படியே அவங்க அப்படியே உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான். எப்படி உண்மை மாதிரி நடிக்கிறான் பாத்தீங்களாக்கா?
சரி விடு, ஏதோ சின்ன பையன்.
இவனா சின்ன பையன் அசந்தா 10 வீட்டுக்கு வெடி வச்சுட்டு வந்துருவான்க்கா. ஐயோ, கொஞ்ச நேரத்துல எனக்கு உசுரே இல்ல தெரியுமா. அந்த மனுஷன் வந்து நான் என்ன பதில் சொல்லுவேன்னு எனக்கு அப்படியே கதி கலங்கி போச்சு.
சரி விடுமா.
அம்மா.
என்னப்பா, எதுவும் வேணுமா?
எதுவும் வேணாம், விளக்கு மாத்த கொடுங்க, நான் கூட்டி விடுறேன்.
நீ வீடு கூட்டுறியா?
ஆமாமா கொடுங்க, நான் கூட்டுறேன்.
எப்பா நீ ஆம்பளை பையன், நீ எல்லாம் போய் விளக்கு மாத்த எடுத்து வீடு கூட்டலாமா? கம்முன்னு போ, நான் எல்லாமே கூட்டிக்கிறேன்.
அம்மா, வீட்டு வேலையெல்லாம் ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளைன்றதெல்லாம் எதுவும் இல்ல. யார் ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்க ஒரு உதவி செய்யலாம். கொடுங்கம்மா, நான் கூட்டி விடுறேன்.
என்னப்பா நீ, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ போய் உட்காந்துக்கோ, அம்மா எல்லா வேலையும் செஞ்சுக்குவேன்.
அம்மா, மகாவை மட்டும் வேலை செய்யலைன்னா திட்டுறீங்க, அப்ப என்ன மட்டும் ஏன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, இரு இருன்றீங்க. கொடுங்கம்மா.
ஏப்பா அவ அடுத்த வீட்டுக்கு போற புள்ள, அதனால பொம்பளை புள்ள வேலை செஞ்சா தானே நல்லது.
இப்படி வேலையில பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு பிரிக்கிறதுனாலதான் இன்னுமுமே பல குடும்பத்துல பெண்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க எல்லா வேலையும் செஞ்சு. இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையும் பிரிச்சு கொடுத்தாதானே உங்களுக்கும் கொஞ்சம் வேலை குறையும்.
ஆத்தாடி, ஏமாவனா இம்புட்டு இதா பேசுறான். சரி இந்தாயா புடி, உனக்கு முடிஞ்ச அளவுக்கு கூட்டு, அம்மா வந்து கூட்டிக்கிறேன். சரி சாமி, கூட்டி இங்கே வையே, நான் குப்பை அள்ளி போட்டுக்கிறேன். இந்த பாத்திரத்தை கழுவிட்டு வந்து.
பாத்திரம் கழுவுறீங்களா? அம்மா வைங்கம்மா, நானே செய்யறேன்.
டேய் உதப்படுவ நீ, கம்முனு நீ இதை மட்டும் பாரு, நான் எல்லாம் விலைக்கு எடுத்துட்டு வரேன்.
நீங்க சொன்னாலே கேட்க மாட்டீங்க. நீங்க போங்க, நான் வாரேன்.
கை வேலை வாங்கி செய்ய பொம்பளை பிள்ளைய பெத்தும் ஆம்பளை பையன் கை வேலை வாங்கி செய்யறான். என் மனசுக்கு என்னமோ இந்த கல்யாண பேச்செல்லாம் கல்யாணத்துல முடியாதுன்னு எனக்கு என்னமோ தோணுது.
ஏன் இப்படி சொல்றீங்க?
இல்லைங்க, என் மனசுக்கு ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா அது சரியாக நடந்திருக்கு. உங்களுக்கே அது நல்லாவே தெரியும். உங்கள் தொழில் விஷயமா இருக்கட்டும், பையனோட வாழ்க்கை விஷயம் எல்லாத்துலேயுமே அதே மாதிரி தான் இப்பயும் தோணுது, இந்த கல்யாணம் நடக்காது.
பையன் வேணா இப்போதைக்கு இதை பத்தி பேசாதீங்க. இதை பத்தி பேசினா அவன் ஏதாவது நினைச்சுக்க போறான்.
ஐயோ எப்பா, இங்கே கூடயா, எதுக்கு இந்த வேலையை நீ பார்த்துக்கிட்டு இருக்க? பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை.
அம்மா, எங்களுக்காக நீங்க எவ்வளவு உதவி பண்றீங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, படிக்கிறத சீக்கிரமா படிச்சு முடிச்சிட்டேன். இப்ப சும்மா தானே இருக்கேன், உங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யறேன்.
என் தங்க புள்ள.
அம்மா, சோப்பு எங்கம்மா இருக்கு?
அதெல்லாம் வேணாம் சாமி.
அம்மா சொல்லுங்கம்மா.
இந்தா அங்க இருக்கு பாரு. தங்கம் பார்த்து சாமி, இதெல்லாம் உனக்கு தெரியாது, கம்முன்னு வையே.
அதெல்லாம் நான் செய்வேம்மா.
என்னதான் நான் பொம்பளை பிள்ளைய அப்படி வளர்த்தாலும் பையனை நல்லா வளர்த்துருக்கேன். என் பையனை கட்டிக்க போகிற பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா இவனே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துருவான்.
அம்மா, அப்பா. என்னப்பா? அப்பா, ஜூலி ஃபோன் பண்ணாப்பா. அவங்க வீட்டுல நீங்க சம்மதம் சொன்னதை சொல்லிட்டாலாம். சரிப்பா. அதுவும் இல்லாம அவங்க வீட்டுல அவங்க அப்பா கிட்டயும் அவங்க அம்மா பேசிட்டாங்களாமா. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா. நாளைக்கே அவர் ஃபாரின்ல இருந்து கிளம்பி வராராமா. அதனால அடுத்த நாள் வந்து பொண்ணு பார்க்க வந்துடுறீங்களான்னு கேக்குறாங்க. என்னப்பா, நான் சரின்னு சொல்லிட்டுமா?
என்ன சரின்னு சொல்றியா?
ஆமாமா, அவங்க வீட்ல எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. இனி என்ன, பொண்ணு பார்க்க வர்றதுக்கு சரின்னு தானே சொல்லணும்.
இங்க பாருப்பா, அந்த பொண்ணை பார்த்தோம் பேசணும். இன்னும் நாங்க எங்க முடிவே இன்னும் சொல்லல. அதுக்குள்ள பொண்ணு பார்க்கறது எல்லாம் நீயே முடிவு பண்றேன்னா அப்புறம் நாங்க எதுக்குன்னு கேக்குறேன்.
கம்முன்னு இருங்க, ஒரு நிமிஷம் கம்முன்னு இருங்க.
முடியாதுங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அந்த புள்ள துணி வந்து நல்லா இல்ல, பேசுற தோரணை ஒரு மரியாதையே இல்லாம அவ்வளோ இதா இருக்கு. அப்படியாப்பட்ட புள்ளைய இந்த வீட்டுக்கு மருமவளா கூட்டிட்டு வரணும்னு சரி சம்மதம் அப்படின்னு சொன்னோம். இப்போ அவங்க இஷ்டத்துக்கு மாப்பிள்ளைன்னு பார்க்க வரணும்னு உடனே போகணும்னா என்ன அர்த்தம்? ஆ? அவங்க சொல்றதை கேக்குறீன்னா அப்புறம் எதுக்கு எங்க கிட்ட சொல்ற?
அம்மா, நான் எதுவும் தப்பா சொல்லியேம்மா.
இங்க பாருப்பா, எது என்ன ஏதுன்னு முதல்ல தெளிவா நம்ம ஜாதகம் பார்க்கணும். அதையும் பார்க்கல. சரி, நீங்க ரெண்டு பேரும் விரும்பிட்டீங்க, நீ ஜாதகம் பார்த்து ஏதாவது ஒண்ணுனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் நல்ல நாள் பெரிய நாள் பார்த்து தான் எதா இருந்தாலும் பண்ணணும். உங்க இஷ்டத்துக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. பின்னாடி நாங்க தான் வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்கணும். இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. ஆயிரங்காலத்து பயிர், காலம் முழுக்க வாழ வேண்டியது. உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் முடிவு பண்ணுவீங்க, பின்னாடி பிரச்சனைன்னு வரும்போது எங்க கிட்ட தானே வந்து நிப்ப.
அம்மா, நான் இப்ப எதுவும் தப்பா சொல்லலையேம்மா. உங்களுக்கு எப்ப ஃப்ரீயோ அப்ப போலாமா?
இங்க பாருப்பா, உன் இஷ்டத்துக்கு நீ முடிவு பண்ற வைக்கிற என்னமோ பண்ற. ஆனா இதெல்லாம் எனக்கு சரியா தோணல, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
என்னப்பா அம்மா இப்படி பேசிட்டு போறாங்க? இங்க பாருப்பா, எந்த ஒரு விஷயம் நீ முடிவு பண்றதா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் பண்ணு. இல்லையா என்கிட்ட சொல்லு, நான் அம்மா கிட்ட சொல்லி முடிவு பண்றேன். அதை விட்டுட்டு நீயா உன் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு பேசிட்டு வந்து இங்க முடிவு இதுதான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆ? இது நீயே வந்து ஒரு பேரண்ட்ஸா இருக்கும்போது புரிஞ்சுப்ப. இப்ப நான் சொல்லும்போது உனக்கு அது எதையும் யோசிக்கிற மனப்பக்குவம் இல்லை, அவ்வளவுதான். என்னதான் இருந்தாலும் உங்க சந்தோஷத்துக்கு நாங்க குறுக்கிட மாட்டோம், அவ்வளவுதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் திலகவதி திருச்சி மற்றும் பிரியா. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.